என்கிட்ட சிலர் கேட்கறது உண்டு, எந்த குருகிட்ட போய் கத்துக்கணும்? இந்த கேள்விக்கு நிரந்தரமான விடை கொடுத்துறேன், கேட்டுக்கோங்க, ஆழ்ந்து கேளுங்கய்யா. யோகம் பழகிறதுனாலும் சரி, குண்டலினி பழகிறதுனாலும் சரி, கிரியைகள் பழகிறதுனாலும் சரி, வாஸ்து, ஜோதிடம், ஜெம்மாலஜி எது பழகிறதுனாலும் சரி, எதை கேட்டுக்கிறதுனாலும் சரி, எந்த தீர்வானாலும் சாஸ்திர பிரமாணத்தோடு ஆத்ம பிரமாணத்தை சொல்லுகின்ற குருமார்கள்ட்ட மட்டும் போங்க. சாஸ்திர பிரமாணத்தை மறுக்கின்ற, என்னுடைய ஆத்ம பிரமாணமே எல்லாம் என்று சொல்லுகின்ற அகங்காரிகள்கிட்ட போனீங்கன்னா காக்கா பிரியாணி தின்னுட்டு வந்துருவீங்கய்யா, ஜாக்கிரதை. வந்து கா கானா பின்ன பிளாட்ஃபார்ம்ல போய் காக்கா பிரியாணி தின்னா காக்கா குரல் வராம வேற என்ன வரும்? சாஸ்திர பிரமாணம் இல்லாமல் எந்த யோகம், ஞானம், ஆன்மீகம், தியானம் எதையும் தயவு செய்து பழகாதீர்கள். எந்த குருமாள்கிட்ட போனாலும் முதல்ல கேளுங்கய்யா, எந்த சாஸ்திரத்தை அடிப்படையாக வைத்து நீங்க டீச் பண்றீங்க? இல்ல இல்ல இது ஆத்ம பிரமாணம், அது மட்டும் அது அவருக்கு வேணா நல்லா இருக்கலாம். சாஸ்திர பிரமாணம், ஆப்த பிரமாணம் இவைகளோடு சேர்ந்து ஆத்ம பிரமாணத்தை அளிக்கின்ற குருமார்களிடமிருந்து மட்டும் உள்வாங்குங்கள்.
கைலாசாவின் நவராத்திரி திருவிழா கொண்டாட்டங்களில் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.